இங்கே நம்முடைய மதிப்புறு தலைவர் அன்பிற்கினிய madurai நாடாளுமன்ற உறுப்பினர், தயவு செய்து கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றாதீர்கள் என்று சொன்னதற்காக அவர்களை சங்கிகள் இரண்டு நாளாக சுற்றி நின்று கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அஞ்சுபவர்கள் தோழர் வெங்கடேசனும் அல்ல, தாமுயக்காசாவும் அல்ல என்பதை நாம் அறிவோம். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றாதீர்கள் என்று சொன்னது ஒரு குற்றம் என்றால் அந்த குற்றத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். நீங்கள் ஏற்றுகிற அந்த தீபத்திற்கு எதிராக மக்கள் ஒற்றுமை தீபத்தை, மத நல்லிணக்க தீபத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்று பிரகடனப்படுத்துவதுதான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பதினாறாவது மாநில மாநாடு. இதிலே நாங்கள் ஒரு மண்டபத்தை பிடித்திருந்தாலும் கூட இந்த மண்டபத்தின் நான்கு தூண்களாக இருந்து தாங்குவது யார் என்றால், கருத்து உரிமைக்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த நரேந்திர தபோல்கரும் கோவிந்த் பன்சாரேயும் கௌரி லங்கேஷ் போன்றவர்கள்தான் இந்த மண்டபத்தினுடைய தூண்களாக இருந்து இந்த கருத்துரிமை போற்றுகிற, பண்பாட்டு உரிமை போற்றுகிற இந்த மாநாட்டை தாங்கி பிடிக்க இருக்கிறார்கள். அந்த வகையில் தஞ்சையிலே இந்த மாநாடு நடைபெறுவது என்பது மிகவும் பொருத்தமானது. இந்த மாநாட்டின் துவக்கமாக இந்த கலை விழா என்பது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லோரையும் உள்ளடக்கியதாக நம்முடைய சங்கம் இருக்கிறது என்பதைத்தான் நாம் சூபி கலைஞர்களை ஒரு பக்கம் அழைக்கிறோம், நம்முடைய தஞ்சையின் பாரம்பரியமான நாதஸ்வர கலையை இன்னொரு பக்கம் அழைக்கிறோம், பறை இசை ஒரு பக்கம் முழங்குகிறோம், இன்னொரு புறத்திலே யாழோடு பறையை இணைக்கிறோம் என்பதிலேதான் இன்றைக்கு ஒரு பண்பாட்டு பன்முக பண்பாட்டை பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தோடு இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிற கருத்துரிமையினுடைய போராளிகளை வருக வருக என்று வரவேற்று என்னுடைய தலைமை உரையை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.